இதுவும் பாருங்க, இதுவும் 4 கிராம் தான். செயினை நீங்கள் எங்கே போய் தமிழ்நாட்டில் கேட்டீங்கனாலும் கிடைக்காது ப்ரோ. அது 4 கிராம்ஸ்லேருந்தே நம்மக்கிட்ட நீங்கள் வந்து நெக்லஸ் பார்க்கலாம். இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தாலி கொடியெல்லாம் இருக்கு பாருங்க நம்மக்கிட்ட. அப்புறம் உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பாருங்க, 1 கிராமில் நெக்லஸ்.
ஓகே. ஓகே.
ரிங்ஸ் வந்து நம்மகிட்ட அரை கிராம்லேருந்து இருக்கு ப்ரோ.
அரை கிராம்லேருந்தா?
ஆமாம், ஹாலோ தாலி கொடி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வந்து 6 கிராமு, வேற 4 கிராமு, இந்த மாதிரி ஆமாம் ப்ரோ, 2 கிராம்லேருந்து இந்த செயின்லாம் இருக்கு ப்ரோ.
ம். ஓ, 4 கிராம்லேருந்து இருக்கா பாரு. Okay
எல்லா ஷோரூம்லேயும் இவ்வளோ லைட் வெயிட்டான ஆரம் நீங்கள் பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 கிராமுக்கு ரொம்பவுமே கிராண்டான ஒரு ஆரம் தான். மாங்காய் டிசைன்ஸில் ஒரு 1.5 பவுன் மாதிரி பார்வையில் இருக்கும். ஆனால் ஜஸ்ட் 6 கிராமுக்கு மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப பார்வையாக இருக்கும். ஆனால் ரொம்பவுமே லைட் வெயிட்டில் நம்ம லைட் வெயிட்டில் நீங்கள் என்னென்ன ஜுவல்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜுவல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுக்கலாம்.
okay.
gold மட்டும் லைட் வெயிட்ல இல்லாமல் டைமண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப லைட் வெயிட்லேயே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 2400 ரூபாலேருந்து diomond. கோயம்புத்தூர் மக்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் சரி, சென்னை மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, வர அக்டோபர் 1, 2, 3 சென்னையில் எக்ஸ்போ பண்ண போகிறோம். எங்கேன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா லட்சுமி ஹாலில் அசோக் பில்லரில் நம்ம பண்ண போகிறோம். மறந்துடாதீங்க date.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. பார்த்தீங்கன்னா avinashi யில் உள்ள gold palace வந்து இருக்கும். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து கோல்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட் ஜுவல்லரி வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிராமில் வந்து செயின், 4 கிராமில் வந்து நெக்லஸ் அப்படின்னு சொல்லி கலக்கிட்டு இருக்காங்க. கலையும் வாங்க முடியுங்கிறதுக்காகவே வந்து கம்மியான வெயிட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரோ நம்ம கூட இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் bro.
Okay bro, super. இந்த லைட் வெயிட் ஜுவல்லரி ஐடியா எப்படி ப்ரோ உங்களுக்கு வந்தது?
லைட் வெயிட் நம்ம ஒரு இப்போ 3 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே
அதே மாதிரி இப்போ avinashi எல்லாமே இப்போ கோயம்புத்தூர்லேயே நான் லான்ச் பண்ணியிருக்கோம் லைட் வெயிட் மக்களுக்காக.
ஓகே.
என்ன ரீசன்னா ஸ்டார்டிங் கொஞ்சம் இப்போ light weight plus heavy weight ரெண்டுமே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
அதனால வந்து லைட் வெயிட் பொடி பார்க்குறவங்க எடுக்கிறாங்க, அது இல்லாட்டி ஹெவி வெயிட் போய்க்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நிறைய எல்லா வெரைட்டிஸுமே இப்போ வந்து நிறையவே பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஸோ எல்லா கலெக்ஷனுமே இருக்கு உங்கள்கிட்ட. ஓகே.
ஆனால் வந்து ஒரு மினி பட்ஜெட்டுக்கு எடுக்கணுங்கிறவங்க, ஒரு தயக்கம் இல்லாமல் gold எடுக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஷோரூம் வந்து வரலாம்.
ம். Super bro. So starting வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து gold எடுக்கலாம் உங்ககிட்ட?
எங்ககிட்ட வந்து ஒரு ரிங்ஸ் எடுத்தால் ஒரு 5000லேருந்து எடுக்கலாம்.
ரிங்லாம் எவ்வளோ வரும்? Okay
ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி 2000லேருந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
okay.
தங்க ரேட் இப்போ அதிகமாகிட்டு இருக்கு, ஒரு 5500 அந்த மாதிரி வந்து எல்லா பட்ஜெட்ல இருக்குது.
Super.
ஒரு 1,75,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து வெட்டிங் செட்டு எடுக்கலாம்.
Okay
diomond அதே மாதிரி தான் கோல்டை விட கம்மியாக எடுக்கலாம். இந்த Videos வந்து நீங்கள் பாருங்கள், நிறைய டைமண்டை பற்றி கோல்டை பற்றி சொல்லியிருப்பேன்.
okay. வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம பேர் வந்து யாசர் அரபத்துங்க. நான் இப்போ நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் avinashi யில் 2 பிரான்ச்சஸ் இருக்குது.
ஓகே,
கோயம்புத்தூரில் அப்கமிங்காக அக்டோபர் 18 வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம் ப்ரோ.
சூப்பர்.
நம்ம ஷோரூமோட ஹைலைட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் தான். லைட் வெயிட்டில் நீங்கள் என்னென்ன ஜுவல்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜுவல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுக்கலாம்.
gold மட்டும் லைட் வெயிட்டில் இல்லாமல் diomond டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப லைட் வெயிட்லேயே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 2400 ரூபாலேருந்து diomond எடுக்கலாம்.
ஓ, 2400 வாங்கலாமா?
ஆமாம், ஸ்டார்டிங் price 2400, 2800க்கு வந்து சைடு ஸ்டட்டாக இருக்கட்டும்.
Okay,
ஒரு நெக்லஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 40,000க்கு நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து gold நீங்கள் எடுக்கணும், ஒரு வெட்டிங் செட் எடுக்கணும்னா 1,75,000 ரூபாலேருந்து நெக்லஸ்ஸு, ஆரம், 2 ரிங்கு, 2 பேங்கிள்ஸ் நீங்கள் வந்து எடுக்கலாம் ப்ரோ.
super bro.
அது மட்டும் இல்லாமல் நிறையா லைட் வெயிட் ஜுவல்ஸ்க்குன்னே நம்ம ஷோரூம் இருக்குது.
Oh super bro.
தமிழ்நாட்டிலே நம்மளோட சேனல் இருக்குது. ஹைலைட்ஸ் என்னென்னா gold palace jewellery. நீங்கள் இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் இதில் எதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம டே டு டேஸ் அப்டேட் பண்ணுவோம்.
Okay bro. So இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்குது பார்க்கலாமா?
பார்த்துடலாம் ப்ரோ.
ஓகே
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து நெக்லஸ் ஆரம் தான் அவங்க முன்னாடி வச்சுருக்கேன்.
ஓகே
நீங்கள் மாண்டேஜில் ஃபுல் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைட் வெயிட்டுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவுமே யூனிக்காக இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கோம். பார்த்தா வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ராடாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வந்து 8 கிராமுக்கான ஒரு ஆரம் தான். ரொம்ப லைட் வெயிட்டில் ரொம்பவுமே யூனிக்காக ரொம்பவுமே ஃபேன்சியாக இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான ஒரு ஆரம் தான். பார்த்தாவே நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோ ஃபேன்சி, அவ்வளோ எலகண்ட்டாக இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 6 கிராம், 6 கிராமுக்கு பாருங்கள், இந்த ஒரு க்யூட்டான ஒரு ஃபேன்சியான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் தான். பார்த்தாவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ யூனிக்னஸ், அவ்வளோ ஃபேன்சியான ஒரு நெக்லஸ் தான் இந்த ஒரு ஹார்டின் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே டிஃப்ரெண்ட் லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக இருக்க மாதிரி ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் தான் மக்களே. இது மட்டும் இல்லாமல் ஒன்று நீங்கள் வந்து எடுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஷோரூம்லேயும் இவ்வளோ லைட் வெயிட்டான ஆரம் நீங்கள் பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 கிராமுக்கு ரொம்பவுமே கிராண்டான ஒரு ஆரம் தான். மாங்காய் டிசைன்ஸில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக ரொம்பவுமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் மக்களே. இது மட்டும் இல்லாமல் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஆரம் பாருங்கள். ஒரு 14 கிராமுக்கு ரொம்பவுமே ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான ஒரு ஆரம் கலெக்ஷன் தான் இந்த ஒரு ஆரமு. அதாவது லட்சுமி ஃபினிஷிங்கில் வச்சு ரொம்பவுமே கிராண்டாக டெம்பிள் டிசைனில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி என்னென்ன ட்ரெண்டிங்கான ஆரம் கலெக்ஷன்ஸ் இருக்கோ நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு 4 கிராமுக்கு வந்து எனக்கு ஒரு நெக்லஸ் கொடுங்க. இப்போ எல்லா ஷோரூம்லேயும் 4 கிராம் நெக்லஸ் நீங்கள் பார்க்க முடியாது. 4 கிராம்ஸ்லேருந்தே நம்மக்கிட்டே நீங்கள் வந்து நெக்லஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் நிறையாவே நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், 6 கிராமுக்கு ரொம்பவுமே ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக இருக்கிற ஒரு நெக்லஸ் தான் பாருங்கள். இதெல்லாம் வந்து 6 கிராம்ஸ் தான். பார்த்தா வந்து ஒரு 1.5 பவுன் மாதிரி பார்வையில் இருக்கும். ஆனால் ஜஸ்ட்டு 6 கிராமுக்கு மேக் பண்ணியிருக்கோம் இந்த டிசைன்ஸை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டிசைன்ஸ் பாருங்கள், 14 கிராம். இதெல்லாம் இப்போ வந்திருக்க ஒரு லைட் வெயிட்டான ஒரு ஆரம் தான். கிராண்டான லுக்கில் இருக்கு பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு பாருங்க. 14 கிராமுக்கு பாருங்க, மாங்காய் ஆரம்.
ரொம்பவுமே ட்ரெண்டிங் லுக்கில் ரொம்பவுமே ஃபேன்சி, எல்லாமே லைட் வெயிட் தான் ப்ரோ. இப்போ இந்த ஒரு ஆரம் பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு 10 பவுன் மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4 பவுன் தான்.
4 பவுன் தானா? பக்கம் ரொம்ப பெருசாக இருக்குது ப்ரோ.
4 பவுன் தான். ஆமாம், ரொம்ப பார்வையாக இருக்கும். ஆனால் ரொம்பவுமே லைட் வெயிட்டில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறங்காட்டி இதெல்லாம் ரொம்பவுமே ப்ராடாக தெரியுது பாருங்கள்.
ஓகே, சூப்பர். ஓகே, இப்போ லைட் வெயிட்டில் பண்ணால் நமக்கு லைஃப் கிடைக்குமா ப்ரோ?
எவ்வளோ கண்டிப்பாக கிடைக்கும் ப்ரோ. எனக்கு வந்து நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு 2 to 3 years கிட்ட ஆச்சு.
ஓகே
எனக்கு வந்து மக்கள் சப்போர்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக டோட்டலாக ஒரு 6 lakhsக்கு மேலே இருக்காங்க. எல்லாமே ரிப்பீட்டடாக வரவங்க தான். அதனால வந்து எங்கிட்ட வருவாங்க. எல்லாமே தரமான 916 ஹால்மார்க் HUID நகைகள் மட்டும்தான் நான் கொடுக்குறேன் ப்ரோ.
okay
அதனால் கண்டிப்பாக எங்கிட்ட வருவாங்க. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ராடான ஒரு ஆரம் பாருங்க, எவ்வளோ ப்ராடாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3.5 பவுன் தான்.
ஓகே
ஆமாம், வச்சு காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியும்னு தெரியல, நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா இதோட தெரியும். ரொம்பவுமே ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே கிராண்டான ஒரு ஆரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க, பார்த்தாவே நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோ ஃபேன்சியான ஒரு ஆரம் தான், அவ்வளோ ஒரு ட்ரெண்டிங் லுக்கில் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நெக்லஸும் பாருங்க, ரொம்ப அன்கட் ஃபினிஷிங்கில் இந்த ஒரு நெக்லஸாக இருக்கட்டும், இந்த ஜில் ஜில்லாக இருக்கட்டும், நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி பாருங்க, 4 கிராமுக்கு மட்டும் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த நெக்லஸ், ஆமாம், நெக்லஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 கிராம் தான்.
சரி, எல்லாமே 4 கிராமா? ஓகே
பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராடாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஜஸ்ட் ஒரு 4 கிராம்ஸ்க்கு தான் இந்த ஒரு நெக்லஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். இதுவும் பாருங்க, இதுவும் 4 கிராம் தான். இவ்வளோ லைட் வெயிட்டான கலெக்ஷன்ஸ்லாம் 4 கிராமுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரேராக கிடைக்கும்.
ஓகே
நம்மக்கிட்ட வந்து ரெகுலராகவே இந்த டிசைன்ஸ் இருக்குங்காட்டி சென்னை, பெங்களூர், எல்லா டிஸ்ட்ரிக்ட் மக்கள், திருச்சி, திருநெல்வேலி, இப்போ சென்னையில் எக்ஸ்போவும் கண்டென்ட் பண்ணுறோம். அக்டோபர் 1, 2, 3 கண்டிப்பாக இந்த டிசைன் சென்னை மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க. இது பாருங்க. அதுக்கடுத்து இந்த செயின் எப்படி இருக்குன்னா 2.5 பவுனுக்கு 3 பவுனுக்கு இந்த மாதிரி தாலிக்கொடி, டிஃப்ரெண்ட்டான தாலிக்கொடியெல்லாம் வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், 2 கிராம், 2 கிராமுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான தாலிக்கொடி செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா 2 கிராம்லேருந்து இந்த செயின்லாம் இருக்குது ப்ரோ.
ஓகே, 2 கிராமில் செயினா?
ஆமாம், 2 கிராமில் எவ்வளோ ப்ராடாக இருக்கும் பாருங்க.
Okay
916 HUIDயில் மட்டும் தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் இந்த செயினை நீங்கள் எங்கே போய் தமிழ்நாட்டில் கேட்டீங்கன்னாலும் கிடைக்காது ப்ரோ.
ஓகே,
நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் வீடியோ காமிச்சு கேட்டாலும் சரி, அதெல்லாம் டைம் தான் வேஸ்ட்டு. நீங்கள் எத்தனை ஷோரூம் ஏறி இறங்குனீங்கனாலும் சரி, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது.
super bro.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தாலி கொடியெல்லாம் இருக்குது பாருங்கள் நம்மக்கிட்ட. இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேன்சியான ஒரு லட்சுமி வச்ச ஒரு தாலி கொடியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி பாருங்கள், ஸ்டோனில் வச்சிருக்க ஒரு தாலி கொடியாக இருக்கட்டும், ஒரு 3 ஸ்டோன்ஸில் வச்சிருக்க ஒரு தாலி கொடியாக இருக்கட்டும், ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது பாருங்க.
Okay
இதோட லட்சுமி பேட்டர்ன் எவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு 16 கிராம்லேருந்து நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ.
okay bro.
இதுவும் பாருங்க, பிளாக் ஆன்டிக்கு. நிறைய பேர் காமனாக தாலிக்கொடி போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு இந்த தாலிக்கொடி பாருங்க, ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவுமே அட்ராக்டிவாகவும் இருக்கும். பார்த்தா வந்து எடுக்கலாம், அந்த அளவுக்கான ஒரு ஃபேன்சி லுக்கில் இருக்கு பாருங்க.
Okay.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹாலோ தாலிக்கொடி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓ, சூப்பராக இருக்கு ப்ரோ. அது
இதெல்லாம் ரொம்ப ரேரு ப்ரோ, நீங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப ரேரு.
ஓகே
நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும் இந்த தாலிக்கொடியெல்லாம் பாருங்க.
ஓகே.
ரொம்பவுமே க்யூட்டாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் பாருங்க.
சின்னதாக இருக்கா, அதுலேயும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், செயின் சின்னதாக இருக்கும், மவு பெருசாக இருக்கும் அந்த மாதிரி.
ஓகே
இது வந்து இதுவும் பாருங்க, 24 கிராம்ஸ்க்கு ரொம்பவுமே கிராண்டாக மேக் பண்ணியிருக்க மாதிரி ஒரு கலெக்ஷனு.
ஓகே.
இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2.5 அளவில் பாருங்கள், ஒரு யுனிக்கான ஒரு பேங்கிள்ஸ் தான். பேர் வந்து 6 கிராமு, பேர் 4 கிராமு, இந்த மாதிரி ஆமாம் ப்ரோ, எல்லா வீட்லேயும் இருக்குது.
ம். ஓ, 4 கிராம்லேருந்து இருக்கா பாரு. ஓகே.
2.6, 2.5, உங்களுக்கு என்ன வெயிட்டில் தேவைப்படுது. இதெல்லாம் 2.8 அளவில் பாருங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்க. கிராண்டான பேங்கிள்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான பேங்கிள்ஸாக இருக்கட்டும். இது பாருங்க, ஒரு பேங்கிள் 3 கிராமா, பேர் 6 கிராமுக்கு பாருங்க. ஒரு ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, சூப்பர்.
இது எனக்கு வேண்டாம், உங்ககிட்ட ஒன்றும் லைட் வெயிட்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 1 கிராம், அதாவது தங்கத்துல 1 கிராம்ல நெக்லஸ் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ம். 1 கிராமில் நெக்லஸா?
ஆமா, இதெல்லாம் நம்ம சேனல்ல gold palace ஜுவல்லரியில டே டு டேட் அப்டேட்ல வந்துடும்.
ஓகே
உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பாருங்க, 1 கிராம்ல நெக்லஸ் எல்லா வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே. ஓ, 1 கிராமில் நெக்லஸ் இப்போ தான் பார்க்குறேன்.
ஆமா, 1 கிராம்ல பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்பவுமே யூனிக்கா இருக்கு பாருங்க.
ஓகே.
உங்களுக்கு எடுத்து காமிச்சோன்னா இதோட ஃபினிஷிங் தெரியும் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி, இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போடுறவங்க ரெகுலராக யூஸ் பண்ணலாம்.
ஆமா, காலேஜ் கேர்ள்ஸு இப்போ ட்ரெண்டிங்காக எங்கிட்ட வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி க்யூட்டான நெக்லஸ்லாம் நீங்கள் வந்து எடுக்கலாம்.
ஓகே. ம். Super bro. Okay.
ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கு ப்ரோ. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து காலேஜ் கேர்ள்ஸுக்கு வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த நெக்லஸ் ஆன்லைனில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓ, அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, இதெல்லாம் ஆன்லைனில் கூட டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆமாம், ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் மக்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் சரி, சென்னை மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, வர அக்டோபர் 1, 2, 3 சென்னையில் எக்ஸ்போ பண்ண போகிறோம். எங்கேன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா லட்சுமி ஹாலில் அசோக் பில்லரில் நம்ம பண்ண போகிறோம். மறந்துடாதீங்க டேட்டு. நீங்கள் வந்து சென்னை அட்ரஸையும் வந்து பின் பண்ணிடுங்க டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உக்கடத்தில் வந்து அக்டோபர் 18 கிராண்டாக ஓப்பன் பண்ண போகிறோம் ஷோரூமே. இதனால நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம ஷோரூமே. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலைனாலும் சரி, என் ஷோரூமுக்கு வந்தீங்கன்னாவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கான வெரைட்டிஸ் நம்ம வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து எம்ரால்டான ஃபினிஷிங்கான கலெக்ஷன்ஸும் வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிடிக்கும்.
Okay.
அந்த ஒரு ஃபினிஷிங்கில் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராண்டான ரிங்ஸாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கிராண்டான ரிங்ஸு, இந்த மாதிரி லட்சுமி படம் போட்ட ஒரு ரிங்ஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். எம்ரால்டு ஃபினிஷிங்கில் மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ரிங்ஸாக இருக்கட்டும், ஒரு ஃபேன்சி லுக்கில் எனக்கு வந்து வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் பாருங்கள். ஃபேன்சி லுக்கான கலெக்ஷன் தான், ரொம்பவுமே கிராண்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட.
Okay bro.
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிங்ஸுக்கு வந்து அளவே இல்லை. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ யூனிக்கான ஒரு ரிங்ஸ் இருக்கும்.
Okay. ரிங்ஸ் ஸ்டார்டிங் எவ்வளோ கிராம் ப்ரோ?
ரிங்ஸ் வந்து நம்மகிட்ட அரை கிராம்லேருந்து இருக்குது ப்ரோ.
அரை கிராம்லேருந்தா?
ஆமாம், அரை கிராம்லேருந்தே இருக்குது.
ஓகே.
எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5000 அந்த மாதிரி ப்ரைஸஸில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ரிங்ஸ் கலெக்ஷன் தான்.
ம். ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 620 மில்லிக்கு பாருங்கள், ரொம்பவுமே யூனிக்காக இருக்கும். ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு 5000 அந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டுக்கு வந்து நீங்கள் ரிங்ஸ் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி ஒரு ரொம்பவுமே ஃபேன்சி லுக்கில். இது 916 தான். வெயிட் கம்மியாக இருக்கே, இதெல்லாம் 916 வருமானு கேட்டால் இது எல்லாமே 916 தான் ப்ரோ.
ஓகே. Super bro.
பார்க்குறது ஒரு diomond தான் ப்ரோ. இந்த டைமண்டில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்ன்னு நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். என்னன்னா ஃபஸ்ட்டு ரேட்டு நான் சொல்லியிருப்பேன் ஸ்டார்டிங்கு ஒரு 2400 2600 ரூபாய்க்கு நீங்கள் வந்து diomond பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஆமாம்.
அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இப்போ diomond நீங்கள் மற்ற பக்கம் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக வந்து ரிட்டர்ன் வேல்யூக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் பேட் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க மற்ற ஷோரூம் பற்றி. அந்த மாதிரி நம்ம ஷோரூம்ல இருக்காது. என்ன ரீசன்னா இது வந்து நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறங்காட்டி நீங்கள் வந்து நம்மக்கிட்ட எடுத்ததை வந்து நம்மகிட்டே கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் 5% தான் லெஸ் பண்ணிக்குவோம். அப்படின்னா எக்ஸாம்பிள் 10,000 எடுக்கிறீங்கன்னா 500 ரூபா தான் கழிச்சு நம்ம எடுத்துக்குவோம். அது போக GST minus ஆகும். அதே மாதிரி ஒரு கோல்டுக்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா 10%லேருந்து 15% வரைக்கும் நம்ம லெஸ் பண்ணி எடுத்துக்குவோம், மைனஸ் GST. இதனால வந்து உங்களுக்கு பெரிய லாசஸ்ங்கிறதே வராது. பயப்படாமல் தைரியமாக நீங்கள் diomond எடுக்கலாம். டைமண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்றேன். என்னன்னா வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு லைட் வெயிட்டில் வந்துருக்கு பாருங்க. ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான ஒரு லைட் வெயிட் ரிங்ஸ் இருக்குது பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரொம்பவுமே கிராண்ட் லுக்கில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். ஹார்டினில் வந்து ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு பேட்டர்னாக இருக்கும். 8800க்கு ஒரு 5000 ஒரு 400லேருந்து இந்த மாதிரி ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து நம்ம ஷோரூமில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ கிராண்டான லுக்கில் இதெல்லாம் பாருங்கள். ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து gift கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 10,000 பிலோ ஒரு 5,400 கொண்டு வந்தீங்கன்னா போதும். நீங்கள் நிறைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நிறைய ரிங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க நம்மக்கிட்ட. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் டேகில் இருக்க ப்ரைஸ் தான்.
ஓகே.
இது வந்து 20,800.
So gold with diamond.
ஆமாம், gold with diamond.
Okay.
Side stud அதே மாதிரி தான்.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோட யூனிக்னஸ்க்காகவே நீங்கள் எடுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸில் ரொம்பவுமே யூனிக்காக ஹார்டினாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டோன்ஸு நிறைய பிளைன் பேட்டர்ன்ஸ் நிறையாவே இருக்குது ப்ரோ. நம்மகிட்ட நிறைய யூனிக்கான ரிங்ஸ் நீங்கள் பார்க்கலாம். டைமண்டில் பார்த்தா அவங்க பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே கிராண்டு லுக்கில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே.
ரொம்பவுமே ஃபேன்சியாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பாருங்கள், ரொம்பவுமே இது வந்து டிஃப்ரெண்ட் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. gold நாங்கள் கடைசியாக தான் diomond காமிப்போம். என்ன ரீசன் கேட்டீங்க அப்படின்னா gold எடுத்துருவாங்க, அப்புறம் diomond பார்த்தா வந்து gold வேணா டைமண்டும்பாங்க நம்ம ஷோரூமை பொறுத்த அளவுக்கு.
ம். ஓகே.
அதனால எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் டைமண்டே காமிப்போம். அதனால அப்படி இருக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம டைமண்டில் வச்சுருப்போம் நீங்கள் நினச்சி பாருங்கள். நீங்கள் இது பார்க்குற டைமண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்காகவே நாங்கள் சென்னை எக்ஸ்போவில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் அந்த டேட்டை மறந்துடாதீங்க. அக்டோபர் 1, 2, 3 அசோக் பில்லர் லட்சுமி ஹாலு கோயம்புத்தூரில் வந்து அக்டோபர் 18 ஓப்பன் பண்ணுறோம். இந்த ஷோரூமு திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் avinashi யில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் 2 பிரான்ச்சஸ் இங்கே இருக்குது. டைமண்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 49,999, 50,000க்கு வந்து இந்த மாதிரி க்யூட்டான டைமண்டாக இருக்கட்டும், ஒரு ஃபேன்சியான ஒரு யூனிக்கான ஒரு diomond நெக்லஸாக இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெண்டிங் நெக்லஸ் நிறையாவே நம்மக்கிட்ட இருக்குது. ஹார்டின் பேட்டர்ன் போட்ட மாதிரி, நிறைய இன்ஃபினிட்டிவ் பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது ப்ரோ. இது பாருங்க, இதுவும் பாருங்க, கிராண்டாக இருக்கா, ரொம்ப லைட் வெயிட் தான் இது. ஒரு 1 லேக்கு, மற்ற ஷோரூமில் ஒரு 2 லேக்ஸ் கிட்ட வரும். நம்ம ஷோரூமில் ஒரு 1 லேக்குக்கு இந்த மாதிரி கிராண்டான நெக்லஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான நெக்லஸ்ஸு. இது மட்டும் இல்லாமல் பிரேஸ்லெட்டில் பாருங்கள், அட்ஜஸ்டபிள் பேட்டர்னில் ரொம்பவுமே யூனிக்காக ஒரு 20,000 எல்லாமே அதை விட கம்மி பட்ஜெட்டுக்கே நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் நிறையவே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவுமே கிராண்டாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே gold diomond மட்டும் ஒரு டீசர் மாதிரி காமிச்சிருக்கேன். நம்மளோட ஃபுல் வியூவை வந்து நீங்கள் வந்து காமிங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதெல்லாம் என்ன ப்ரோ இது? கோல்டா?
இது gold இல்லை ப்ரோ, எல்லாமே gold பிளேட்டட் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gold மாதிரியே தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ்.
ஓகே. அப்படியே gold மாதிரியே இருக்கு, ஆன்டிக் ஜுவல்லரி அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், பார்த்தீங்கன்னா இது நல்ல ட்ரெண்டிங்கு. பார்த்தா கம்மி ப்ரைஸ் தான்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15,000 ரூபா, 8,000 ரூபாலேருந்து 6,000 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகிறங்காட்டி இந்த டிசைன்ஸ் gold மாதிரியே இருக்கங்காட்டி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ப்ரோ.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 பீசஸ் வந்துச்சு. இப்போ எனக்கு நான் வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு கூட இல்லை, ஒரு 4 பீஸ் 5 பீஸ் தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா வந்து எல்லா டிசைன்ஸும் போயிடுச்சு. இதெல்லாம் பாருங்க, ஒரு 9,600 தான்.
ஓ, 9600?
ஆமாம், திருப்பூர் மக்கள் நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
Okay
அதனால வந்துட்டு இருக்காங்க. யார் வந்தாலும் ஒரு 2 to 3 days கழிச்சு வாங்க. கண்டிப்பாக இந்த டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
okay.
இது எல்லாமே யூனிக்காக ரொம்பவுமே கிராண்டான ஒரு டிசைன்ஸ் தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நிறைய வெரைட்டிஸ் வந்து இதில் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தா கோல்டில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 பவுன் வருமா. இது நம்ம அதே gold பிளேட்டட் பார்க்கும்போது 11,600 இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் வருது.
ஆமாம் bro. Okay
நிறைய யூனிக்கான வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. diomond மாதிரி டிசைன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து யூனிக்காக ரொம்பவுமே கிராண்டான லுக்கில் நீங்கள் எடுக்கிற மாதிரியாகவும் இருக்கட்டும். அதுக்கடுத்து இது பாருங்க. இது வந்து ஒரு ஃபேன்சி பேட்டர்னில் ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் diomond லுக்கில் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன்ஸு. இந்த மாதிரி எல்லா வகையான பேட்டர்ன்ஸும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாகவே gold பிளேட்டட் தான். இந்த செட்டு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 25,000லேருந்தே நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுறங்காட்டி நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பெரிய ஆரமாக இருக்கட்டும், ரொம்ப கிராண்டான ஆரம். இது பாருங்க, கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நெத்தி சுட்டியாக இருக்கட்டும், ஒட்டியானம், ரிங்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ. அதே மாதிரி கொலுசுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும் 2500 ரூபாலேருந்து கொலுசு கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
okay
rings 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. avinashi யிலேயே பெரிய ஷோரூம் நம்மளுது தான். சில்வருக்குன்னே 2 ஷோரூம் இருக்கிறது நம்மளுது தான் avinashi யில். அதனால நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். என்னென்ன வெள்ளியில் இருக்கோ எல்லா வகையான சில்வர் கலெக்ஷன்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே சார், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து செயின்லேருந்து மோதிரத்துலேருந்து எல்லாமே வந்து லைட் வெயிட் ஜுவல்லரி பார்த்துருப்போம். அது இல்லாமல் அந்த gold பிளேட்டட் ஜுவல்லரி கூட நிறைய வச்சிருந்தாங்க. ஒரு ஃபுல் செட்டே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி வந்து டைமண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 2300 ரூபாயா ப்ரோ?
2400.
2400 ரூபா. 2400 ரூபாய்க்கு diomond இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். அது வந்து இங்கே தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெளில தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. அதெல்லாம் அதிகமாக இருக்குன்னே நம்ம வாங்கியிருக்க மாட்டோம். இவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னா உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் ஒய்ஃப்லாம் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம் வாங்கி. சொல்லுங்க ப்ரோ, இதெல்லாம் வந்து நம்ம எப்படி ஆன்லைனில் வாங்குறது?
ஆன்லைன் நம்ம ஷோரூம் வந்து நான் சொல்லியிருந்தேன், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் avinashi யில் இருக்குது.
Okay
அக்டோபரில் வந்து இப்போ சென்னையில் பார்ப்பாங்க.
okay
சென்னைக்காகவே அக்டோபர் 1, 2, 3 வந்து நம்ம எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம் bro. 3 days Ashok pillar Lakshmi hall, மறந்துடவே மறந்துடாதீங்க.
super bro. Okay okay
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம், நகை எடுக்காமல் நம்ம வந்து சென்னைக்கே வரோம்.
okay super.
கோயம்புத்தூர்லேயே அக்டோபர் 18 வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம் ப்ரோ.
Okay
courier facilities பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
okay
அக்டோபரில் மட்டும் ஸ்டாப் பண்ணி வைப்போம்.
okay
ஏன்னா ஓப்பனிங் இருக்குது, தீபாவளி, அதனால பண்ணிகிட்டே இருக்கோம், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம்.
okay
அதனால எல்லா நாளுமே வந்து ஷோரூம் இருக்குது. நீங்கள் வந்து 9 to 9 நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் நம்மளோட சர்வீஸ் உங்களுக்கு இருக்கும்.
super bro. Thanks bro.
Thank you, thank you.